கருப்பசாமி துருவ பழக்காடி பார்த்ததில் திருச்சி முயற்சிப்பா. திருச்சி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நமக்கு வந்து நல்லபடியாக திருமணம் நடக்கணும். இன்னும் கிட்டவா, இன்னும் கிட்டவா, நல்லபடியாக திருமணம் நடக்கணும். அதே மாதிரி நம்ம செய்கிற தொழில் ஒரு கேண்டீனில் பார்த்துட்ருக்கோம். அதே போல் நல்லபடியாக அந்த தொழிலும் நல்லபடியாக நடக்கணும், நல்லபடியாக திருமணமும் நடக்கணும். நம்மளும் எல்லா முயற்சி எடுத்தோம், அந்த முயற்சிக்கு எதுவும் என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் லாபம்னு பார்த்தோம்னா அதுவும் பெருசாக ஒன்றும் நிற்கிற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் தாய் தொழிலும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை கருப்பசாமி கொடுத்தா போதுமாப்பா. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. வர சித்திரை முடிஞ்சு வைகாசி முப்பது முடியறதுக்குள்ளே உன்னோட எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு நான் பண்ணிடுறேன். வர ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு மாலையும் பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்துடணும். அடுத்த வர ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வந்துடும்ல. நீ எதிர்பார்த்தது போல நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக சித்திரலேருந்து வைகாசி முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். அதே ஒரு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து உனக்கு வருமானத்துக்கும் குறவில்லாமல் சித்திரலேருந்து வைகாசி முப்பது முடியறதுக்குள்ள உனக்கு திருமணத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. சரியா? அது வரைக்கும் மாதத்தில் ரெண்டு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் என்னால் வர முடியும் சாமி, அப்படி தானே? அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நான் வந்து ஹோட்டல் கடை வச்சுருக்கேன். நான் ஹோட்டல் கடை நடத்திட்டு இருக்கேன். நீ என்ன கடை வச்சுருக்க அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
ஹோட்டல் கடை.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தேன்னா என்னோட சகோதரனுக்கு திருமணம் வேணும்.
சரிங்க.
அதனால் கருப்பசாமி என் சகோதரன் தான் வரணும். வருவானா? எப்போ வர சொல்கிற? எனக்கு நாளைக்கு வரணும்.
நாளைக்கா? சரிப்பா.
நாளைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூவில் ஒரு மாலை வாங்கிட்டு நீ கொண்டுட்டு வா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
எனக்கு வந்து கொஞ்சம் சொத்து பிரச்சனை ஒரு பக்கம் ஓடுது. அதே போல் நமக்கு வியாபாரமும் நல்லபடியாக நடக்கணும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
நல்ல குடும்பத்தில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்து நம்மளும் ஊர் விட்டு ஊர் வந்து pollachi இன்றைக்கி வரைக்கும் எதுவும் மிச்சம் வைக்க முடியல. அதனால் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஹோட்டல் நல்லா ஓட்டி கொடுத்து சொத்து பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதுமா?
போதும் சாமி.
வர்ற ஆடி முடிஞ்சு ஆவணி வர்றதுக்குள்ளே உனக்கு சொத்து பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நாளையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் ஓட்டி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி உருவாக்கி தரேன்.
சரி.
போய் காலில் விழுந்துட்டு வா. அவ்வளோ கருப்பசாமி என்னோட தொழிலுக்கு இன்னையிலேருந்து நல்லபடியாக உனக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன். எனக்கு சொத்து பிரச்சனை தீர்த்து கொடுக்கணும்னு இதையும் வச்சுக்க.
சரிங்க.
நான் கூடவே இருந்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்றேன். என் சகோதரனுக்கு நாளைக்கு அவனுக்கு கூட்டிகிட்டு வா. நீ நினச்சது போல் அவனுக்கும் சீக்கிரமாகவே திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு என்னோடய ஆலயத்துக்கு ரோஜாப்பூ மாலை வாங்கிட்டு இங்கே கூட்டிகிட்டு வா.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதே போல் கருப்பசாமி இந்த அமாவாசை வர்றதுக்குள்ளே, அஞ்சாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே அவனுக்கு வயசு போயிடுச்சு.
ஆமாம் சாமி.
முப்பத்தஞ்செல்லாம் தாண்டி போயிட்டுருக்கு. எவ்வளோ வச்சு?
முப்பத்தி ஏழு ஆயிடுச்சு.
முப்பத்தி முப்பத்தி ஏழு, அதான் முப்பத்தஞ்சு தாண்டி போயிட்டுருக்கு.
ஆறு முடிஞ்சு முப்பத்தி ஏழு.
அதனால் நல்லபடியாக சீக்கிரமாகவே திருமணத்தை முடிச்சிருவான்.
சரிங்க சரிங்க.
நாளைக்கு என்னை வந்து பார்க்க சொல்லு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம். நான் வந்து ஒரு பனியன் கம்பெனி வச்சுருக்கேன். உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நானும் ஏழு எட்டு பத்து வருஷமாக கம்பெனி தொழில் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஆன முன்னேற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் பொருளாதார பிரச்சனை, நெருக்கடி, கடன் தொல்லை. அதனால் தொழிலை விட்டுட்டு கம்பெனிக்கு போய் வேலைக்கு போயிடலாமா, இல்லை அதே நடத்தலாமா, இல்லை வேறு ஏதாவது ஃபைனான்ஸ்க்கு இது விட்டு பண்ணலாமா அப்படின்னு பல குழப்பத்தோடு வந்திருக்கேன். அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரி. அதே போல் கருப்பசாமி நீ செய்கிற தொழில் அப்படின்னு போய் பார்க்கும்போது கம்பெனி தொழிலே நீ பண்ணலாம் ரமானே.
சரிங்க சாமி.
அதுலேயே உனக்கு ஆளும் அமைச்சு வேலையும் அமைச்சிட.
சரி.
உனக்கு குடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸுக்கெல்லாம் உனக்கு சரி வராது.
சரிங்க சார்.
கொடுக்கல் வாங்கல் எது இருந்தாலும் நிப்பாட்டிடு.
சரிங்க சார்.
நூறுரூவா கொடுத்தீங்கன்னாலும் திரும்பி வராது.
வராது. சரிங்க சார்.
அதனால் இப்போ வரைக்கும் அப்படித்தான் போயிட்டுருக்குது.
ஆமாங்க.
அப்படி தானே?
அப்படியே போய்ட்டு இல்லை சாமி, பண்ணலைங்க.
இல்லை நீ ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருக்கியா? அதனால் உனக்கு கொடுக்கல் வாங்கல் வேலை சரி வராது.
சரி.
அதனால் அது வேணாம்.
சரிங்க சாமி.
சரியா?
சாமிக்கு ஒரு வழி கிடைக்கும்.
நான் அதைத்தான் முழுசாக சொல்லி முடிச்சிடுறேன்.
சரிங்க.
உனக்கு அதே தொழிலில் உனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன்.
சரிங்க.
ஆளும் அமைச்சு கொடுத்து வேலையும் உனக்கு கொடுத்துட்றேன். உனக்கு நீ பாடு வர்றது உனக்கு தெம்பு இருக்குல்ல, உனக்கு வேலையும் கொடுத்துறேன், ஆளும் கொடுத்துறேன்.
இருக்கு சார்.
உனக்கு கடன் பிரச்சனையிலேருந்து உனக்கு தீர்த்தும் கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
அதில் எண்ணி ஒரு எட்டு மாத காலத்துக்குள்ளே நீயே முக்கால்வாசி கடனை கட்டுற மாதிரி கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க சார்.
சரியா?
சரிங்க.
அதே போல் எட்டு மாதத்துக்கு அப்புறம் தான் கல்யாணத்துக்கெல்லாம் யோகம்.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி எந்த முயற்சியும் எடுக்க வேணாம்.
எடுக்கலாம். சரிங்க சார்.
அமைஞ்சு வந்தாலும் எட்டு மாதத்து வரைக்கும் வேணாம்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிங்க.
சரியா?
சரிங்க சார்.
நீ எதிர்பார்த்த மாதிரி கடனை கட்டி அதுக்கப்புறம் இப்போ நல்ல பிள்ளைய நானே தொலாவி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
உனக்கு கொடுக்கல் வாங்கல் ஆகாது.
சரிங்க.
அதனால் நல்ல அதே தொழில் உனக்கு நான் அமைச்சு தந்துடுறேன். இதை கொண்டு கம்பெனியில் வச்சிரு. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. வர்ற வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு, சரி ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பாரு.
ஞாயிற்றுக்கிழம இல்லை.
நான் சொன்ன டைமுக்கு வந்துட்டு போ. நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி அடுத்த ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து உனக்கு நல்லபடியாக கம்பெனி உன்னால் செய்ய முடியலைங்கிற அளவுக்கு வேலை கொடுத்துட்றேன். அப்படி கொடுத்தா போதும்ல? நான் கருப்பசாமி உருவாக்கி தரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் erode போயிடுச்சுப்பா. சரி இதே ஊரில் இருக்கலாமா, ஈரோட்டிலேயே இருக்கலாமா, இல்லை திருப்பூர் வந்துடலாமா அப்படின்னு யார் கேட்டா? நீ கேட்ட. அப்படின்னு நீ உட்கார் போய் கூப்பிட்ற. நீ போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நல்லபடியாக கல்யாணம் பண்ணணும். நல்லா தான் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு போனேன். அதனால் ஆன நிம்மதியும் இல்லை, ஆன முன்னேற்றமும் இல்லை. அதனால் அரைகுறையாக வீட்டு வேலை வேறு நிற்கிது. அதனால் வீட்டு வேலையை முடித்து அங்கேயே ஓரளவுக்கு தொழில் செஞ்சு நல்லபடியாக நிம்மதியாக வாழ வச்சிடறேன். திருப்பூர் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் எங்கள் அண்ணுக்கு தென்படலை. திருப்பூர் வந்தால் நீயும் உன் தாயும் கம்பெனி வேலைக்கு தான் போகணும்.
சரிங்க.
அவன் இன்னும் அவனுக்கு சௌகரியமாக போயிடும். அதனால் அங்கே இருக்கிறது தான் உனக்கு சரி. அதனால் உனக்கு வீட்டை நல்லபடியாக கட்டி கொடுத்துட்றேன். உன் சொல்படி கேட்க வச்சு நிம்மதியாக உனக்கு இத்தனை நாளாக ஆரம்ப கால வாழ்க்கை கொஞ்சம் சரியில்லை. அதனால் நீ இருக்கிற காலங்களாவது உனக்கு நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் வீட்டு வேலையை முடித்து எண்ணி பதினோரு மாதத்துக்குள்ளே உனக்கு சொந்த வீட்டு பால் காய்ச்சற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். இதை கொண்டு என்னோடய கணவரையும் வீட்டில் குடும்பத்துலேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக எனக்கு காப்பாற்றி என் சொல்படி கேட்க வைக்கணும் கருப்பசாமி அப்படின்னு கொண்டுட்டு போய் அதை இரு பாங்காக வச்சுக்க.
சரிங்க.
இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரிங்க.
எப்போ ஊருக்கு போவேன்?
நாளைக்கு கிளம்புறேன்.
கொண்டுட்டு போய் எல்லோரும் போய் சாப்பிடணும்.
சரிங்க.
சாப்பிட்டுட்டு வர்ற அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன வந்து பாரு, சரியா? அதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவை எடுத்து வச்சிடறேன்.
சரிங்க.
இந்த பக்கம் அவனே சொன்னாலும் நீ வரக்கூடாது. உனக்கு அங்கேயே இருந்து உன்னை நான் சமாளிக்க வச்சிடறேன். கருப்பசாமி மறுபடியும் மதுரை போயிடுச்சு. நான் வந்து அரிசி கடை வச்சுருக்கேன். நான் வந்து அரிசி கடை வச்சுருக்கேன். அதுவோ கூட இன்னொரு கடையும் இருக்குது.
ஆமாங்க.
என்னடா பண்ண வச்சுருக்க?
ம் ஆட்சிக்கு இருக்கிறேன்.
வச்சுருக்கேன். அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து கடன்லேருந்து மீட்டு கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி கொடுக்கல் வாங்கல் எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பன் வளர்த்தி விட்டால் போதுமா?
மற்றும் குடும்பத்தின்.
முதல் அடுத்து வருவேன்.
ம் சரி.
இப்போ தொழில் முதல் பண்ணிடுவோம்.
ஆமாம்.
அதனால் அதையெல்லாம் மறைச்சி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி அமைச்சு கொடுத்தா போதும்ல? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி என்னோடய குடும்பத்துலேயும் கொஞ்சம் பல பல குழப்பம். அதனால் வீட்டுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நிம்மதியாக இல்லை.
ம்.
அதனால் அந்த நிம்மதியும் கருப்பசாமி இன்னையிலேருந்து நான் உனக்கு அமைச்சு கொடுத்து பணப்பிரச்சனை இல்லாமல் முதல்ல உனக்கு நல்ல வியாபாரத்தையும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி உன்னோட மதிப்பு உனக்கு தானாக தேடி வரணும். அப்படி தானே?
ஆமாம் சார்.
நம்ம மதிப்பு கொஞ்சம் தேஞ்சிட்டு போயிட்டுருக்குது.
போய்கிட்டு போய்கிட்டு குடும்ப குடும்பத்துலேயும் இல்லை
போகுதா இல்லையா? அதனால் எங்கே போயிட்டுருக்குது? அதை தான் சொன்னேன். குடும்பத்தில் நம்ம நினச்ச மாதிரி நம்மளுக்கு தகுந்த மதிப்பெல்லாம் எங்கள் கண்ணுக்கு தெரியல.
இல்லை.
அதனால் இன்னையிலேருந்து உனக்கு வரும்படியும் மெச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி வருமானத்துலேயும் மெச்சு கவலை இல்லாமல் கொடுத்துட்றேன். உனக்கு அதே மாதிரி அந்த நிம்மதியும் கொடுத்து உன்னோட மதிப்பு உனக்கு வர்ற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமாப்பா?
குடும்பத்தில்
எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வேணும். எப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்?
பதினஞ்சு நான் வாங்கிட்டு வந்து வரேன், வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
எப்போ வருவேன்? எனக்கு வந்து பௌர்ணமிக்கு வரணும்.
பௌர்ணமி வந்துடுறேன்.
நாளைக்கு தான் அமாவாசை, இன்னும் பாஞ்சு நாள் இருக்குது.
ஆமாம், பௌர்ணமி வந்துடுறேன்.
பௌர்ணமிக்கு எனக்கு தவறாமல் வாங்கிட்டு வந்துடணும். நீ எதிர்பார்த்தது போல நான் கருப்பசாமி உனக்கு இன்னையிலேருந்து உனக்கு நல்லா ஐயா கருப்பன் கூட வந்துடும். நீ கேட்காமலே கொடுத்துருக்கேன், சரியா? இது இருந்தாலும் உன்னை எல்லாமே தேடி வந்துடும். வருமா வராதா?
ஆ, வரட்டும்.
அதனால் நீ கேட்டதும் வரும், கேட்காததும் உன்னை தேடி வரும். நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் வந்து ஒரு டூ வீலர் மெக்கானிக்குப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா ஏதோ ஓரளவுக்கு சரியாகி போயிட்டுருக்குது, வண்டி ஓடிட்டுருக்கு, அப்படியே இல்லையா? அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்த மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு மாத காலத்துக்குள்ளே யாரோட பேச்சு கேட்டாலும் பரவாயில்ல, கருப்பசாமி என் பாதத்தில் வந்து நீ விழுந்திருக்க, நீ எதிர்பார்த்த மாதிரி அஞ்சு மாதத்துக்குள்ளே முழுசாக திருத்தி கெட்ட எண்ணங்களிலிருந்து பகுதியெல்லாம் பிச்சு விட்டுருக்கேன். இன்னமே எண்ணம் முழுசாக போயிடுச்சா அப்படின்னு போய் பார்த்தா என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. இருந்தாலும் அப்போ கொஞ்சம் பப்ளிக்கில் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் மறைமுகமாக போயிட்டுருக்கு. அது உனக்கு தெரியுமா? தெரியாது. அதனால் இன்னொரு அஞ்சு மாதத்துக்குள்ளே அதையும் மாற்றி அமைச்சு குடும்பம்னா என்ன அப்படின்னு அவனுக்கு வருத்தம் தெரியணும், அதையும் மாற்றி அமைச்சிட்றேன். யாரோட சொல்படி கேட்டாலும் என்னோடய மனைவி, என் பிள்ளை, என் குடும்பம் அப்படிங்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு நான் திருத்தி கொடுத்து அஞ்சு மாதத்தில் முழுசாக எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். இருந்து பார்த்துட்டு போயிரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் பாங்கா வச்சுக்க. நான் கருப்பசாமி நான் கூடவே இருக்கேன். அஞ்சு மாதத்துக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. முழுசாக உனக்கு குணப்படுத்திடுறேன். நான் செஞ்சது தப்புத்தான் அப்படின்னு அவனாக வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு தாயோட பேச்சும் கேட்காம நம்ம குடும்பம்னா என்னங்கிற அளவுக்கு அஞ்சு மாதத்தில் முழுசாக மாற்றி கொடுத்துறேன். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பண்ணேன். அதே போல் காலத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றினா போதுமில்ல. இப்போ முதல்த்ததுக்கு இப்போ எப்படி இருக்கான்? இருக்கேன். இன்னும் முழுசாக அஞ்சு மாதம் ஆயிடணும். அதனால் முழுசாக குணப்படுத்தி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு வழக்கடி பார்த்ததில் குமாரபாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி என் என் வீடு வெறும் வீடாக இருக்குது. என் வீடு வெறும் வீடாக இருக்குது. அதனால் கருப்பசாமி உன்னோட கட்டுமனையை போய் சுற்றி பார்த்ததுல எனக்கு விளையாடுறதுக்கு என்ன வேணும்?
குழந்தை
அதனால் நல்லபடியாக எனக்கு வாரிசு வேணும். எனக்கு நாளைக்கு எனக்கு ஒரு மூணு மாலை வேணும். நாளைக்கு கொண்டுட்டு வருவியா?
ரெண்டு பேரும் வரணுங்களா சார்? ரெண்டு பேரும் வரணுங்களா?
வாரிசுக்கு ரெண்டு பேரும் தாண்டா மாலை வரணும். இப்போ ஒரு தொழில் பிரச்சனைனா கூட யாரோ ஒரு ஆள் வரலாம். அதனால் ரெண்டு பேரும் தான் வரணும். வருவியா?
வரேங்க சார்.
என் பேரை சொல்லி ஒரு பதினெட்டு வீடு மடிப்பிச்சு எடுக்கணும், சரியா? இன்றைக்கி சாயந்தரம் போய் மொதல் உன் வீடு, அதுக்கப்புறம் பதினேழு வீடு போய் எடுத்துரு. எனக்கு நல்லபடியாக கருப்பசாமி எனக்கு வாரிசு சீக்கிரமாகவே கொடுக்கணும். இப்போவே நாளும் டைமும் ஓடிட்டுருக்கு, அப்படி தானே? அதனால் நீ மருத்துவத்துக்கு போனாலும் பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றான். ஆனால் ஆக மொத்தம் வாரிசு உருவாக மாட்டேங்குது, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக நீ தான் வந்து பேர் சொல்கிற அளவுக்கு எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பதினெட்டு வீடு மடிப்பச்சி எடுத்து இங்கே கொண்டாந்து பொங்கல் வச்சிரு. எனக்கு மாலை ரோஜா போல் மூணு மாலை, எனக்கு பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வா. அடுத்த அஞ்சாவது மாதம் நான் கருப்பசாமி கருவு உருவாக்கி நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நிப்பாட்டி கொடுத்துறேன். மாதம் மாதம் தவறாமல் அப்புறம் கனி மாலை எனக்கு கொண்டாந்து கொடுத்துரு, உனக்கு கருவு நிற்க வரைக்கும். அதே மாதிரி பிரசவத்து வரைக்கும் நான் சொல்கிறத மட்டும் செஞ்சிரு. என் பேரை வச்சு கொடுத்து நல்லபடியாக எனக்கு வர்ற மக்களுக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும். உனக்கு குழந்த பிறந்து பேர் வச்சதுக்கு அப்புறம் உப்பெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த அதை குடி. இந்த சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும், சரி பகுதி உள்ளுக்கு சாப்பிட்றணும் ரெண்டு பேரும். நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். நாளைக்கு கொண்டுட்டு வா, நாளைக்கு நான் கூப்பிட்டு சொல்கிறேன்.
போயிட்டுருக்குங்க சாமி, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. நான் ஐயுஐ மாதிரி பண்ணலான்னு இருந்தோம் இந்த மாதத்துல.
அதுக்கு மட்டும் இருந்து பார்த்துட்டு போ,
சரி
நான் அமைச்சு கொடுத்துட்றேன் போ.
சரி சார்.
கருப்பசாமி மறுபடி coimbatore போயிடுச்சுப்பா. என்னோட மக சொன்னபடி கேட்கணும். இதுக்கு ஒரு தீர்ப்பு வருமா வராதா? தீர்ப்பு வருமா வராதான்னு எனக்கு இப்போ தெரியல, அப்படி தானே? அதனால் ஒரு ஆளை சரி கட்டியாச்சு, கட்டணும் இல்லையா? அதனால் இன்னொரு ஆளையும் சரி கட்டணும். போய் காலில் விழுந்துட்டோம். சரிப்பா, சரி. அதே போல் கருப்பசாமி மறுபடியும் ஓடி போய் பார்த்தேன், சொல் பேச்சு கேட்டுட்டு தான் மாட்டேன்றான். அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் கொடுக்குற கனி இன்றைக்கி போய் சாப்பிட கொடுத்துரு, நாளைக்கு என்னை வந்து பாரு, சரியா? நாளையிலேருந்து அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே சரின்னு சம்மதிக்கணும். அரையும் குறையுமா சம்மதிப்பு தலையாட்டிடுவான். அதில் அவன் மனசு திருப்தி ஆயிரும். அவனும் ஊருக்கு போயிட்டு வந்துடுவான். அவன் இன்னொரு பொண்ணை பார்த்துட்டான் அப்படிங்கிறதெல்லாம் போய் இப்போதைக்கு ஏதோ ஒரு சமாளிக்கணும். அதுக்குண்டான வழி என்ன பண்ணுறது, அதைத்தான் இப்போ ஏற்படுத்துகிறானே தவிர மற்றதெல்லாம் நீ பயப்படவெல்லாம் வேணாம். அவனையும் விட்டுற மாட்டேன், உன் மகளையும் விட்டுற மாட்டேன். அதனால் பயப்படாமல் போ, உள்ளே சாப்பிட கொடுத்துரு. நாளைக்கு என்னை வந்து பார், எனக்கு ஒரு ரோஜா மாலை வாங்கிட்டு பாட்டில் வாங்கிட்டு என்னை வந்து பார்.